இந்த ஜாதி கொடு அந்த ஜாதி கொடுன்னு கேட்கல.
ஓகே.
யார் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், யாருக்கு அரசியல் சட்டம் தந்த அங்கீகாரம் கேரண்டி மறுக்கப்பட்டிருக்கிறது, அந்த சமூக மக்களுக்கு, புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு, அது 50 பேர் இருக்க சமூகமா இருந்தாலும் சரி, விகிதாச்சாரப்படி உயர்கல்வி, கல்வி உதவித்தொகை, அரசு வேலைகளை தாருங்கள்.
ஓகே. ஓகே. ஓகே, புரியுது. ஓகே. ஓகே.
அதற்கு நீங்கள் கணக்கெடுங்கள்.
ஓகே.
அது நியாயமான கணக்கெடுப்பாக டிரான்ஸ்பரண்டாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஓகே.
தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுப்பவர்கள் உண்மையாகவே யார் பின்தங்கி உள்ளார்கள், புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரிந்து அவர்களுக்குரிய சலுகைகளை, உரிமைகளை தர மறுப்பவர்கள் திடீர் பாசம் OBC அல்லது ஜாதி வாரி கணக்கெடுப்பு என்பது. ஆக இந்த அரசியல்வாதிகளை தேர்தல் ஓட்டு என்பதற்காக பயன்படுத்தும் இந்த விளம்பரங்களை உண்மையான அறிவுள்ள எந்த குடிமகனும் நம்பக்கூடாது என்பது எங்களது. ஆக ஒவ்வொருத்தரும் ஜாதியை மட்டும் கணக்கெடுத்தா என் ஜாதி பெருசு உன் ஜாதி பெருசுன்னு அது தேவையில்லாத வம்புகளுக்கு தான் பயன்படும்.
ஓகே.
ஆனா கான்ஸ்டிடியூஷனல் மேண்டேட் படி சோசியலி எஜுகேஷனலி பேக்வேர்ட் அல்லது சோசியோ எக்கானாமிக் பராமீட்டர் படி புறக்கணிக்கப்பட்ட வாய்ப்பு இல்லாத தாழ்ந்த நிலை, அதாவது சமூகம், கல்வி, பொருளாதாரம் இதில் உள்ளவங்க அத்தனை பேரும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு நாட்டில் அத்தனை சமூகங்களும் அத்தனை டெமோகிராபிக் ஏரியாவில் இருக்கிறவங்களும் அந்த நாடு ஒருமித்த வளர்ச்சியை பெறும் என்பதால் தான்.
ஆ. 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 ஆ.
2021 நடந்திருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் இந்த ஆண்டு இறுதியில நடக்கிறது. அப்போது இந்தியா முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதி இந்திய அளவில் நம்முடைய கோரிக்கை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டு எடுக்கப்பட வேண்டியது.